இருங்க ப்ரோ, அவங்க ஆக்சுவலாக என்ன கேட்குறாங்க? இல்லை, நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, எப்படியாச்சும் மீடியா ஃபீல்டில் உள்ளே போயிட்டு அப்படியே சினி இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகணும்னு நினச்சேன். கிட்டத்தட்ட ஒரு 3 2 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் நடக்கல. பட் எப்படியோ ஓடிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இயர் 25மே சேம் அதே பிளான் தான்.
2025ல கண்டிப்பா
பிளான் மாத்திர ஐடியாலாம் கிடையாது.
என்டர் ஆயிருவீங்க கண்டிப்பா.
ஓகே, உங்கள் வாய் முகூர்த்தம் பழிச்சிருச்சு அப்படின்னா.
ஆக்சுவலாக நான் கோயம்புத்தூர்.
ஓகே, சூப்பர்.
ஸோ இப்போது சென்னை காலேஜ்க்காக வந்திருக்கேன். ஸோ பேரண்ட்ஸ் இல்லாமல் எப்படி தனியாக சர்வைவ் பண்ணுறதுன்னு சொல்லி நிறையா கற்றுக்கிட்டேன் இந்த வருஷம்.
கற்று பயந்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அவன் நம்ம கிட்ட ஏதாச்சும் கேட்டுற போறான், அவனை பார்க்க கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க அவங்க.
ஐ கான்டாக்ட் வச்சாதானே எனக்கு
கமான் சொல்லுங்க.
அப்படின்ட்டு.
இல்ல, இப்போ வரும்போது கூட ஒருத்தவங்க சாப்பிடணும் காசு கேட்டாங்க.
நாங்க இப்பதான் ஸ்டார்ட் பண்ணி
30 ரூபா கொடுத்துட்டு வந்தோம்.
30 ரூபா.
அதான் சர்வீஸ் தான்.
எவ்ரிடே ஒரு பிளான் போடுவேன்.
ஒல்லியாகணும்.
லவ்வுக்காக ஃபீல் பண்ணியிருக்காங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்காக ஃபீல் பண்ணியிருக்காங்க?
எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ஓ, ஃப்ரெண்ட்ஷிப்காக ஃபீல் பண்ணியிருக்காங்க. நீங்க
எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லவ் பண்ணி ஃபீல் பண்ணியிருக்காங்க.
இல்லை, எனக்கு புரியல.
என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்னு போயிருங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்.
ஆமாம்.
நீங்களுமே அதே தான். ஹாய், உங்க பேரு?
ஹாய், ஸ்ரீஹரிணி.
சுரக்ஷிதா.
உங்க பேர் சொல்லுங்க.
அமிர்தசாலினி.
இல்ல, நீங்க?
தயானிதா.
ஓகே. இந்த இயர் ஆக்சுவலாக முடிய போகுது, ஓகேவா? இந்த இயர் வந்து நீங்க கத்துக்கிட்ட விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க? என்ன என்ன கத்துக்கிட்டீங்க? ஏதாச்சும் அப்படி இருக்கா?
ஓகே, ஆக்சுவலாக நான் கோயம்புத்தூர்.
Okay, super.
So இப்போது சென்னை காலேஜ்க்காக வந்திருக்கேன். ஸோ பேரண்ட்ஸ் இல்லாமல் எப்படி தனியாக சர்வைவ் பண்ணுறதுன்னு சொல்லி நிறையா கற்றுக்கிட்டேன் இந்த வருஷம்.
ஓகே, கத்துக்கிட்டீங்க.
எஸ்.
எந்த ஆக்சுவலாக நீங்க கத்துக்கிட்ட விஷயத்துல இருந்து இந்த விஷயத்தை நான் திருப்பி இந்த இயர் வந்து ரிப்பீட்டாக நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாச்சும் விஷயம் இருக்கா?
ப்ரொகாஸ்டினேட் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினைப்பேன், அதுக்கப்புறம் இல்லை நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலானே போயிடும்.
அந்த மாதிரி
ஸோ அது பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இந்த விஷயம் இந்த இயர் வந்து நீங்க பெருசா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இழந்திருக்கீங்களா?
பெருசா அதான் ஃபேமிலி கூட இருந்து காலேஜ் படிக்க முடியலங்கிறது ஒரு பெரிய இழப்பு நினைக்கிறேன்.
ஐ மீன் உங்க ஃபேமிலி வந்து மிஸ் பண்றீங்க ஆக்சுவலாக. இந்த நெக்ஸ்ட் இயர் வந்து அவங்க இப்போ அவங்க கூட இருக்க மாட்டாங்க.
யா, கண்டிப்பாக ரொம்ப. எஸ்.
ஓகே, அடுத்த இயர் இழக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயம் ஏதாச்சும் இருக்கா? இந்த விஷயத்தை நான் நெக்ஸ்ட் இயர் வந்து இழந்துடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் ஏதாச்சும் எடுப்பாங்களே இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் சம்திங் அந்த மாதிரி போகல, அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா உங்களுக்குன்னு கேட்குறேன்.
தினமும் படிக்கணும்.
கூடாது. ஆ
படிக்கணும்.
ஆமாம்
ஓகே,
ப்ரொகாஸ்டினேட் பண்ணாம படிக்கணும்.
ஆமாம்.
உங்களுக்கு ஏதாச்சும் அந்த மாதிரி இருக்கா?
என்னது ரெசல்யூஷன்ஸா?
ஆ,
இந்த இயருக்கு ஏதாச்சும் நான் ஒன்று எடுக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு,
எவ்ரிடே ஒரு பிளான் போடுவேன்.
ஒல்லியாகணும்.
நோ, எவ்ரிடே ஒரு பிளான் போடுவேன். பட் அது பிளானாகவே தான் இருக்கும். எக்ஸிக்யூட் பண்ணாமல் இருப்பேன். அது ரெக்ரெட் பண்ணுவேன். பட் ஸ்டில் அதே மாதிரி தான் இருக்கும்.
அதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதை ஃபாலோ பண்ண மாட்டீங்க, அதை அப்படியே விட்டுருவீங்க அதோட.
ஆமாம் ஆமாம்,
அப்பனா இந்த இயர் ஒன்று எடுத்திருப்பீங்களா?
எடுத்திருக்கேன். அதான் தினமும் படிக்கிறது தான்.
ஓகே, அதை ஃபாலோ பண்ணீங்களா? ஓகே, ஆனால் படிக்கிறது கிடையாது.
இல்லை, எக்ஸாம் அந்த ஒரு எக்ஸாம் அந்த போர்ஷன்ஸ் சொன்னோடனே.
எப்போல்லாம் மோஸ்ட்லி படிப்பீங்க நீங்கள்?
ஆக்சுவலாக Medical student.
எக்ஸாமுக்கு முந்தின நாள்.
Okay
so NEET முடிச்சுட்டு இப்போ தான் என்ட்ரு ஆயிருக்கோமா.
ஓகே,
ஸோ அதனால லைக் எக்ஸாம்னு அந்த ஃபியர் வரும்போது தான் உட்காந்து வெறித்தனமாக படிப்போம்.
படிக்கிறது
அது எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஸ்டார்டிங்லேருந்தே படிச்சிருந்தா இன்னும் பெட்டராக வாங்கியிருக்கலாமே அப்படி சொல்லுவோம்.
வாங்கியிருக்கலாம். ஸோ இதான் வந்து நீங்கள் அந்த விஷயம்லாம் கற்றுக்கிட்டீங்க.
இப்போ ஆக்சுவலாக அந்த இயர் வந்து முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக ஒரு 10 டேஸ் சம்திங் இருக்குது. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் இயர் வந்து பிறக்க போகுது. நெக்ஸ்ட் இயர் வந்து எல்லாத்துக்குமே ஓவராலாக உங்கள் சைட்லேருந்து ஸ்டூடெண்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் மெச்சூரான பர்சனாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு அட்வைஸ் மாதிரியோ இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? இந்த சொசைட்டிக்காக இருக்கட்டும், இல்லை ஓவராலாக எல்லாத்துக்குமே.
என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்னு போயிருங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
நீங்களுமே அதே தான்.
எது இருந்தாலுமே லைக் தெரியாது, பயமா இருக்கு அப்படி சொல்லாதீங்க. ஒரு ட்ரை கொடுங்க, கன்ஃபார்ம் உங்களால முடியும்.
கண்டிப்பாக முடியும்.
கன்ஃபார்ம் முடியும். ஆமா.
இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நீங்கள் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தானே? ஓகே, இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு பிரேக்கப் இருக்குது. ஸோ அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா லவ்லேயுமே ஒரு பிரேக்கப் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தில் இது ரொம்ப பெயின்ஃபுல்லான பிரேக்கப் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்லுங்கள்.
தெரியலையே.
தெரியலையா?
அது நம்ம எவ்வளோ அட்டாச்சாக ஒருத்தவங்க கிட்ட எவ்வளோ அட்டாச்சாக இருக்கோன்றது பொறுத்து. அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் லவ்வாக இருந்தாலும் அந்த பர்சன் லவ்வாக இருக்கும்.
சில பேருக்கு ஃப்ரெண்டா இருக்கும், சில பேருக்கு லவ்வா இருக்கும்.
அது ஒவ்வொருத்தவங்கள பொறுத்து.
இல்லை, இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, லவ் பண்ண பர்சன்ஸும் இருப்பாங்க, அதே சேம் டைம் நல்லா க்ளோஸாக இருந்த ஃப்ரெண்ட்ஸுமே விட்டு போனவங்களா இருப்பாங்களா? ஸோ அவங்களாம் சொன்னதை வச்சு ஆக்சுவலாக இதுக்கு ரொம்ப இவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னால் எதை சொல்லுவீங்க? லவ்வுக்காக ஃபீல் பண்ணியிருக்காங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்காக ஃபீல் பண்ணியிருக்காங்களா?
எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ஓ, ஃப்ரெண்ட்ஷிப்காக ஃபீல் பண்ணியிருக்காங்க. நீங்கள்?
எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லவ் பண்ணி ஃபீல் பண்ணியிருக்காங்க.
இல்லை, எனக்கு புரியல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லவ் பண்ணி ஃபீல் பண்ணியிருக்காங்க,
ஐ மீன் அது பிரேக்கப் பண்ணதுக்கப்புறம் ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ஐ மீன் பிரேக்கப்காக ஃபீல் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னால பிரேக்கப்.
அதுதான் அதிகமாக நான்
ஃப்ரெண்ட்ஷிப்காக. ஆமா,
ஓகே, ஆக்சுவலாக இப்போ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பிரேக்கப்னு இருக்குல்ல, ஸோ அதை மோஸ்ட்லி எதனால் ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒரு கேர்ள் டு கேர்ளாக இருக்கட்டும், ஈகோனால.
கண்டிப்பாக ஈகோ தான்.
ஈகோனால தான்.
நான் அப்படிதான் நம்புறேன்.
ஆக்சுவலாக பொண்ணுக்குள்ள என்ன ஈகோ இருக்குது? ஆக்சுவலாக நீங்களுமே ஐ மீன் அவங்களுமே கேர்ள், நீங்களுமே கேர்ள். ஸோ அதுக்குள்ளே என்ன உங்களுக்கு ஈகோ வந்துட போகுது?
மனுஷங்க கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் பாய்ஸ் பாய்ஸ்லாம் விட ஒவ்வொருத்தவங்க நான் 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 தான்டா நீ தாண்டான்றது தான்.
ஸோ அதனால தான் இந்த ஈகோ அப்படின்றது இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் சொல்லுங்கள் இந்த இயர்.
நான் கற்றுக்கிட்டதா நிறைய செருப்படி வாங்கி.
நிறைய அனுபவப்பட்டு ஏன் அப்படி என்ன நடந்துச்சு உங்கள் வாழ்க்கையில?
இல்லை, நாங்கள் எல்லாருமே அதான் நீட் படிச்சு அவ்வளோ ஸ்கோர் கட் ஆஃப்லாம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சா.
ஓகே,
ஸோ நினச்ச காலேஜ்லாம் கிடைக்கல,
அதுவே ஒரு பெரிய
இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
அதுவே பெரிய ஒரு இது.
ஆக்சுவலாக நீட் அப்படின்னாலே எல்லாமே தெரிச்சு ஓடுறாங்க ஒன்ஸ் ஒன்ஸ். அது இல்லாமல் நிறைய இஷ்யூலாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய இடத்துல நிறைய சூசைட் சம்திங் நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ எப்படி இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி அதுலேயுமே படிச்சு ஆக்சுவலாக இப்போ எல்லாமே முடிச்சு வந்துட்டீங்களே வெளியே? ஸோ ஓகே, அதை எப்படி இப்போ ஃபேஸ் பண்ணீங்க?
இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கோம், ஃபர்ஸ்ட் இயர்.
அதெல்லாம் ஏதாச்சும் இருக்கா?
ஒரு ஆசை தான், டாக்டர்னு போட்டு கோட் போடணும், அப்புறம் அந்த ஆர்வம் மட்டும்தான் இருந்துச்சு.
மற்றபடி இந்த உயிரை காப்பாற்றணும், நாட்டுக்கு நல்லது பண்ணணும், அதெல்லாம் இல்லை.
அதுவும் இருக்கு.
அதுதான்
பட்
பேசிக்கா அதான்.
ஓகே, பட் அதை தாண்டி டாக்டர் அப்படின்ற ஒரு பொசிஷன் யோசிச்சு இந்த மாதிரி யாருக்காச்சும் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்களா இப்போ ரீசெண்டாக?
கொஞ்சம் சர்வீஸ் மைண்டடா யோசிச்சு அப்படியே.
இல்ல, நாங்க இப்பதான் ஸ்டார்ட்
இல்லை, இப்போ வரும்போது கூட ஒருத்தவங்க சாப்பிடணும் காசு கேட்டாங்க, 30 ரூபா கொடுத்துட்டு வந்தோம்.
30 ரூபா.
அதான் சர்வீஸ் தான்.
அதாவது அவங்க இப்போவே ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி டாக்டர் ஆனாங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய சர்வீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
சரி, ஓகே. உங்கள் சர்க்கிள் அந்த லவ் பண்ணுற பர்சன்ஸ்லாம் இருக்காங்களா? இல்லை உங்கள் டீமில் எங்கே யாராச்சும் இருக்கீங்களா?
இல்லாம இருப்பாங்களா?
என்ன ஊன் நீங்கள்?
எங்க டீம்ல இல்ல, சுத்தி இருக்காங்க.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் ஊன் சொல்லியிருக்கீங்க.
சுத்தி இருக்கான். இல்ல, நாங்கெல்லாம் அதுக்கு வர்த்து இல்லைங்க, ஃப்ரெண்ட்ஸ்
ஒர்த்து இல்லைங்க, அவ்வளவுதான்.
இல்லை, எனக்கு புரியல, ஏன் ஒருத்தர் இல்லை?
இருக்காங்க. எங்களுக்கு அது ஐடியா இல்லை, நாங்க இப்படி ஜாலியாக
இல்லையே,
ஓ, இன்ட்ரெஸ்ட் இல்லை.
சுத்திட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஆமா
இன்ட்ரெஸ்ட் இல்லை, உங்களுக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. I think எல்லாமே சிங்கிளா?
எஸ்.
ஆமா ஆமா
I think Coimbatore, நீங்களுமே கோயம்புத்தூரா?
ஆமா.
ஆமா ஆமா.
ஆக்சுவலாக கோயம்புத்தூர் பொண்ணுங்க முக்கால்வாசி பேர் சிங்கிளாக தான் இருக்காங்க நான் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ உண்மை தானே அது?
ஆமா, எங்க சர்க்கிள் இருக்காங்க.
அப்போ நீங்கள் சொல்லுங்கள், அப்போ எல்லாமே கமிட்டடாக தான் இருக்காங்க.
எனக்கு தெரியல, பட் கேட்ட வரைக்கும்.
கமிட்டட். ஆக்சுவலாக நீங்கள் சிங்கிளாக தான் இருக்கீங்க.
ஆமா.
ஓகே, சப்போஸ் ஆக்சுவலாக நீங்கள் ஒரு பையனை லவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க? அந்த பையன் எப்படி இருந்தால் அக்செப்ட் பண்ணிப்பீங்க?
அந்த தாட்ஸ் எதுவுமே இப்போதைக்கு இல்லை, பிளாங்க் இல்லை.
எதுவுமே இல்லையா? ஒரு துளி கூட இல்லையா?
ஏன்னா என்ன இல்லை, இப்படியே பொண்ணுங்க கேங்க, ஃப்ரெண்ட்ஸ் கேங்னா ஓகே, அப்படியே வைப் பண்ணிட்டு போகிறது தான்.
பசங்கன்னா பிடிக்குமா? ஓகே, ஒருவேளை உங்க கூட இருக்கவங்க எல்லாருமே கமிட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மட்டும் சிங்கிளாக இருக்கீங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க?
மற்றபடி இதுலலாம் ஆ ஆ
அவங்க அவங்க ஆளு கூட நான் வெளியே போகிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க, அப்போ
ஆ
நாங்க மறக்க மாட்டோம், அதெல்லாம்
என்ன பண்ணுவீங்க?
ஆமா, நான் அட்லீஸ்ட் கூடயாச்சும் போயிடுவேன்.
மறந்துட்டு போக மாட்டோம்.
அவங்க லவ் பண்ணிட்டு இருந்தாலும் பரவாயில்ல,
அதான் தேர்ட் வீலா வச்சு போயிடும்.
கூட போய் சாப்பிட்டு
நான் கூட
Third wheeling, third wheeling,
அவங்க சாப்பிட்றப்ப நானும் சாப்பிட்டு வந்துடுவேன்.
biryani சாப்பிட்டு
சாப்பிட்டு வந்துடுவீங்க.
third wheeling.
உங்களுக்குமே எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லையா? பையன் எனக்கு எப்படி வேணும், எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்.
இப்போதைக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை.
லவ் பண்ணுவீங்களா
அது எக்ஸ்பெக்ட் பண்ணி வரக்கூடாது.
தெரியலையே.
நீங்க?
இவங்க சொல்றாங்க பாருங்க.
அதான் அது வந்து லைக் எக்ஸ்பெக்ட் பண்ணி வராது. வந்ததுக்கு அப்புறம் தான் ஓ இப்படி ஒன்று இருக்கா, அந்த மாதிரி இருக்கணும்.
அது புரியல எனக்கு. அதாவது எப்படின்னா, அந்த பார்த்த ஒண்ணுமே லவ், அது ஃபர்ஸ்ட் அட்ராக்ஷன்ஸா?
அப்படிலாம் வந்ததில்ல. பார்க்க நல்லா இருக்காங்கன்னு இருக்கும். ஆனா வந்து லவ் எல்லாம் வந்து அப்படிலாம் வராது. அது என்ன லிஸ்ட் போட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல, அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க சைலண்டாவே இருக்காங்க பாருங்க.
அவங்க பயந்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அவன் நம்ம கிட்ட ஏதாச்சும் கேட்டுற போறான், அவனை பார்க்க கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க அவங்க
ஐ கான்டாக்ட் வச்சாதானே எனக்கு கேட்பேன்.
கமான் சொல்லுங்க.
அப்படின்ட்டு.
ஸோ அதுதான் லிஸ்ட் எல்லாம் போட முடியாது, அது ஆக்சுவலாக நடக்கணும்.
சரி, ஓகே. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனு, ஆக்சுவலாக இந்த ஜென்ரேஷனில் இந்த லவ் அப்படின்ற ஒரு விஷயத்தையே ஓவராலாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சில பேர் வந்து ட்ரூவாக தான் இருக்காங்க, சில பேர் அது அன்வான்டா.
ட்ரூவாக இருக்காங்க, அன்வான்டாகவும் இருக்காங்க. நீங்கள்
ஐடியா இல்லை ப்ரோ, சீரியஸா
ஐடியாவே இல்லை. ஏங்க லவ்ல எதுவுமே இல்லையாங்க?
இல்லை, தெரியல, அதை பற்றி கமெண்ட் பண்ண தெரியல. நான் சம்டைம்ஸ் இப்போ பழைய மாதிரி இல்லைன்னு சொன்னால் நிறைய பேர் அப்படியும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு தெரியல, ஐடியா இல்லை.
ஐடியா இல்லை. சரி, ஓகே, அவ்வளோதான். Thank you, thank you so much, thank you.
நீங்கள் யூடியூப்
சேனல் பேர் வந்து லவ் ஃபார் ரெமோ, இன்ஸ்டா வந்து விஜே முருகா, ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சரி, நீங்களே சொல்லிடுங்க உங்க பேரு, நீங்க இந்த வருஷம் என்ன கத்துக்கிட்டீங்க?
நான் இல்லை, அவங்க இல்லை, நான் இந்த விஷயம் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இருங்க ப்ரோ, அவங்க ஆக்சுவலாக என்ன கேட்குறாங்க?
ஆமா. நீங்களும் சொல்லிடுங்க. ஆமா,
இல்லை, நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, எப்படியாச்சும் மீடியா ஃபீல்டில் உள்ளே போயிட்டு அப்படியே சினி இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகணும்னு நினச்சேன். கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் நடக்கல. பட் எப்படியோ ஓடிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்
2025ல கண்டிப்பாக உங்களுக்கு
கன்ஃபார்ம் நடந்துரும்.
25மே சேம் அதே பிளான் தான். பிளான் மாத்திர ஐடியாலாம் கிடையாது.
என்ட்ரு ஆயிருவீங்க கண்டிப்பாக.
ஓகே, உங்கள் வாய் முகூர்த்தம் பழிச்சிருச்சு அப்படின்னா நாளை பின்ன கோயம்புத்தூர் வந்தேன் அப்படின்னா உங்கள் பேரை கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you, thank you so much.
Thank you.
இது யூடியூப்ல வருமா ரீல்?
ரெண்டுமே வரும். இன்ஸ்டா வந்து விஜே முருகா.
விஜய்.